இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா டெஸ்ட் 3யோட ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் காந்தி தொடர்பான கீழ்கண்ட கூற்றில் எது சரியானதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. ஓகேங்களா? பாரதியார் திரு காந்தி அவர்களே, நான் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டத்தில் ஏற்பாடு செய்துள்ளேன், தாங்கள் தலைமை தாங்க முடியுமா என்று கேட்டார். இது கரெக்டு, பாரதியார் அவர்கள் கேட்டிருப்பார். அடுத்தது பாருங்க, பாரதியாரை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும் என்று காந்தியடிகள் ராஜாஜியிடம் கூறினார். அதுவும் கரெக்டுங்க. 1921ஆம் ஆண்டு காந்தியடிகள் தமிழ்நாட்டுக்கு வருகை புரிந்தார், பின்னர் மதுரைக்கு சென்றார். இது கரெக்டாக தப்பாங்க? கரெக்டாக. அதனால் கூற்று 1, 2 அனைத்தும் சரின்னு சொல்லி வருது பாருங்கள். இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் யாருங்க? கைலாஸ் சத்யார்த்தி. அவர் தான் வந்து குழந்தை பாதுகாப்போம்னு சொல்லி ஒரு இயக்கத்தை நடத்தியிருப்பார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் யாருங்க? அன்னை தெரசா அவர்கள். ஓகேங்களா? எந்த மொழியில் எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஆசியா என்ற நூலை தழுவி ஆசிய ஜோதி எழுதப்பட்டதுங்க? ஆங்கிலம். ஓகேங்களா? சூப்பர். அடுத்த தாராபாரதி இயற்றப்படாத நூல் எதுங்க? காவியப்பாவை. ஓகேங்களா? அடுத்தது பிழையற்ற தொடரை பின்வரும் கூற்றுகளில் கவனி. எது பிழையற்ற வார்த்தைன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. 1 and 2 சரியானதுன்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அடுத்த ரவுலட் சட்டம் நடைமுறை கொண்டு வரப்பட்ட ஆண்டு எப்போதுங்க? 1919. ஓகேங்களா? அடுத்த மணிமேகலையின் பெற்றோர் யாருங்க? கோவலன் மாதவி. ஓகேங்களா? மணிமேகலை மற்றும் ஆதிரை பற்றி சரியான கூற்று அவைன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம் என்று மணிமேகலை கூறினார். அது கரெக்டு. ஓகேங்களா? அடுத்தது உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பதை உணர்ந்துள்ளதாக ஆதிரை கூறினார். அது ஆதிரை சொல்லவே இல்லை, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் புக்லேயே வராது. மணிமேகலை அமுத சுரப்பியை கொண்டு உடல் குறைவுற்றோர், பிணியோர் மற்றும் ஆதரவற்றோர் ஆகியோருக்கு உணவு கொடுத்தார். அது கரெக்டு. அதனால் 1 and 3 வரது கரெக்டுங்க. 1 and 3 மட்டும் சரி. ஓகேங்களா? அடுத்த நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். வஉசி தொடர்பான கூற்றுகளை கவனின்னு சொல்லி இருக்கிறாங்க. சென்னை செல்லும்போது பாரதியார் சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அதுவும் கரெக்டாக. ஆங்கிலேய கப்பல் நிறுவனத்தை தொடங்க போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் இருந்ததுன்னு சொல்லி அதுவும் கரெக்டு. வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர் போன்ற பன்முகத்தன்மை கொண்டிருந்தார். அதுவும் கரெக்டாக. அதனால் கூற்று 1, 2, 3 சரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், கும்மி என்ற சொல்லின் பொருள் என்னங்க? வயிறு. சூப்பர். அடுத்து பிழையற்ற தொடரை கண்டுபிடின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இல்லை பிழையற்ற தொடர், ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. அது தப்பு. ஒரு இரவும் பகலும் அப்படின்னு சொல்லி வரும். ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள் அப்படி வராது. ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது கரெக்டு. ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட்டு ஒருன்னு சொல்லி வரணும், ஒருன்னு சொல்லி இருக்குது. அதனால் தப்பு. 3 and 4 தான் கரெக்டு. ஓகேங்களா? 3 and 4 சரியானது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். வேலு நாச்சியார் தொடர்புடைய கூற்றுகளை பின்வரும் கவனின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கொஷின் இருக்காது, சாரிங்க.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தெய்வ வள்ளுவன் நெய்த குரல் தம் தேசம் உடுத்திய நூலாடைன்னு சொல்லி யார் சொல்லுவாங்க? இது இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது யாருன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. முடியரசனா தாராபாரதியாங்க. தாராபாரதி அவர்கள் சொல்லியிருப்பார். ஓகேங்களா. அடுத்து தாயுமானன் திருச்சி ஆண்டை விஜயநாத சொக்கநாதன் டேஸ் பணி புரிந்தாருங்க. தலைமை கணக்காளர் மட்டும்தான். ஓகேங்களா. ஆயிரம் பாவங்கள் செய்வதெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமோ என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்னங்க? ஆசிய ஜோதி. ஓகேங்களா. அடுத்து வாழ்க்கை நீ என்பது சாகும் வரையில மற்றொரு மனதில் வாழும் வரை இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னது யாருங்க? அன்னை தெரசா அவர்கள் சொல்லியிருப்பார். கோமுகி பொய்கை நீரின் மேல் அமுத சுரபி பாத்திரம் தோன்றும் நாள் எப்போதுங்க? வைகாசி திங்கள் முழு நில அன்னைக்கு. ஓகேங்களா. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர் என்றவர் யாருங்க? இது யார் இந்த ஸ்டேட்மெண்ட் சொன்னான்னா கலீல் கிப்ரான் சொல்லியிருப்பார். ஓகேங்களா. அடுத்தது இடைச்சொல் எதனை சார்ந்து வருங்க? பெயர்ச்சொல் வினை சொல்லை சார்ந்து வரும். ஓகேங்களா. பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படுங்க? 6 வகைப்படும். ஓகேங்களா. அடுத்து கீழே வாங்க. இந்த பெரியவரின் அடிநிலையிலிருந்து தமிழை கற்க வேண்டும் ஆவல் உண்டாகிறது என காந்தியடிகள் யாரை குறிப்பிட்டாருங்க? உவேசா. ஓகேங்களா. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கலீல் கிப்ரான் எந்த நாட்டை சேர்ந்த? லெப்லான். ஓகேங்களா. கம்பனின் கவிதைகளுக்கு இசையமைப்பதாக தாராபாரதி எந்த நதிக்கரையும் குறிப்பிடுகிறார்னா கங்கை நதிக்கரை. ஓகேங்களா. கவிஞாயிறு பட்ட பெயருடன் தொடர்புடையவர் யாருங்க? கவிஞாயிறு வந்து தாராபாரதி. ஓகேங்களா. அடுத்து வேலுநாச்சியார் தம் வீரர்கள் பயிற்சி அளித்த இடம் திண்டுக்கல். ஓகேங்களா. அடுத்து வேலுநாச்சியாரின் காலம் 1730 to 1796. ஓகேங்களா. எல்லா உயிர்களும் தம் உயிர் என கருதுவோர்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என கூறியவர் யாருங்க? வள்ளலார் அவர்கள். ஓகேங்களா. அடுத்த கொஸ்டின் பாருங்க. காந்தியடிகள் முதல் முறையாக சென்னைக்கு வந்த ஆண்டு எப்போதுங்க? 1919. ஓகேங்களா. யாருக்காக நடுகல் வைக்குமாறு வேலுநாச்சி அவர்கள் கூறினா? உடையாள் அவர்களுக்காக. ஓகேங்களா. அடுத்தது கீழ்கணுவற்றில் வேலுநாச்சியாரின் அமைச்சர் யாருங்க? தாண்டவராயன். ஓகேங்களா. தாண்டவராயன் தான். வேலுநாச்சியார் பன்மொழி அறிவு நமக்கு நன்மை தந்தது என கூறியவர் யாருங்க? சின்னமருது அவர்கள் சொல்லியிருப்பார். ஓகேங்களா. முதன் முதலில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட குப்த அரசர் யாருங்க? இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா. அடுத்து கீழே வாங்க. அலகாபாத்தில் கிடைக்கப்பெற்றுள்ள குப்தர் கல்வெட்டு யாருடைய காலத்தை சார்ந்ததுங்க? சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரோட காலத்தை சேர்ந்தது. ஓகேங்களா. எந்த அரசு வம்சத்தின் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் முதல் விதவை தீ குளித்தல் நிகழ்ந்தது? குப்தர்களோட காலத்தில். ஓகேங்களா. குப்தர் பேரரசின் தேசிய சின்னம் என்னங்க? கருடன். ஓகேங்களா. நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யாருங்க? குமரகுப்தர். ஓகேங்களா. குமரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் யாருங்க? மார்டிமர் வீலர். ஓகேங்களா. இந்த கூற்றில் எது தவறானு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ள அதுதான் தவறுங்க. 1857 ஹரப்பா தொல்பொருள் சிதறலடைய காரணம் என்னங்க? ரயில் பாதை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. அதுதாங்க. ஒரு உயர்ந்த மேடையின் மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் எதுங்க? மொகஞ்சதாரோ. ஓகேங்களா. உயர்ந்த மேடைனாவே மொகஞ்சதாரோ, கண்ணை மூடிட்டு போட்டுருங்க. ஹரப்பா நாகரிக காலத்தில் முன்னோக்கிய நீர் மேலாண்மைன்னு சொல்லி நீர் வேளாண்மை, கப்பல் கட்டும் தளம், அது மாதிரி வந்தாவே என்னன்னு சொன்னாங்க? லோத்தல். ஓகேங்களா. பண்டைய இந்திய வரலாற்றை ஆராயும் போது முதன் முதலில் பிராமி மொழியை பெரும்பாலாக கண்டுபிடித்தவர் யாருங்க? அலெக்சாண்டர் கன்னிங்காம். ஓகேங்களா. சிந்து சமவெளி மக்களின் முக்கிய ஏற்றுமதி பொருட்கள் கீழ்கண்ட குறியீட்டுகள் மூலம் கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. அவங்க என்னென்ன உணவு யூஸ் பண்ணாங்கன்னா கோதுமை, பார்லி. ஓகேங்களா. ஆப்ஷன் சி. ஓகேங்களா.
அடுத்த முதல் அகழ்வாராய்ச்சியின் இயக்குனர் யாருங்க? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். ஓகேங்களா? சிந்து சமவெளி மக்கள் எந்த பொருளை இறக்குமதி செய்தனங்க? வெள்ளியை அதிகமாக இறக்குமதி செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? சிந்து சமவெளி மக்கள் வீடு கட்ட எதை இப்போ உபயோகப்படுத்தினாங்க? செங்கற்கள். இவை அனைத்தும் கிடையாது, செங்கல். ஓகேங்களா? அடி வந்து 12 மீட்டர், உயரம் 8 மீட்டர் கொண்ட இணைகரத்தின் பரப்பளவு என்னங்க? இணைகரத்தோட பரப்பளவு என்னங்க? B into HA. B into H போட்டிங்கன்னா 12 இன்ட்டு 8 மல்டிப்ளேஷன் பண்ணுங்கள், 96 வருதாங்க. 96 ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அடுத்துள்ள பக்கங்கள் முறையே 6 சென்டிமீட்டர் மற்றும் 5 சென்டிமீட்டர் எனில் இணைகரத்தின் சுற்றளவு. இணைகரத்தோட சுற்றளவுக்கு என்னங்க? 4 பக்கத்தை கூட்டிக்கு சொன்னால் 6 ஒரு பக்கம்னா இன்னொன்று 6 ஒரு பக்கமாக இருக்குது, 5 ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் ஒரு 5ஆக இருக்குது. டோட்டல் பண்ணிங்கன்னா என்னங்க வருது? 22 வருதா? 22 தாங்க ஆன்சர். ஓகேங்களா? நான் மூலை விட்டங்கள் 6 சென்டிமீட்டர் 8 சென்டிமீட்டர் கொண்ட சாய் சதுரத்தின் பரப்பு என்ன? மூலை விட்டங்கள் கொடுத்துருந்தாங்களா? சாய் சதுரத்தின் பரப்புக்கு என்ன ஃபார்முலாங்க? 1/2 இன்ட்டு D1 into D2 வாங்க. இல்லை சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 1/2 இன்ட்டு D1ஓட வேல்யூ என்னங்க? 6 இன்ட்டு 8. டிவைட் பண்ணால் இது 1 டைமு, இது வந்து எவ்வளோ டைமுங்க வரும்? 3 டைமா? 3 இன்ட்டு 8 24 ஆங்க. 24 தான் ஆன்சர். அடுத்து பாருங்கள், ஏ ஈக்குவல் டு 5 எனில் 2a plus 5ஓட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. 2 இன்ட்டு ஏவுக்கு என்னங்க? 5ன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். 5 plus 5. Okay, 2 into 5 multiplication பண்ணால் 10 ப்ளஸ் 5 ஆட் பண்ணிங்கன்னா என்னங்க வரும்? 15 வருமாங்க. 15 தான் ஆன்சர். உங்களுக்கு எவ்வளோ நம்பர் ஆஃப் கொஷின் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you guys, thank you for love and support.